மணி இன்னும் எந்திரிக்கல, காலையில் தூங்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? மணி, மணி செல்லம், தங்கம் எந்திரி, டைம் அது பறிச்செல்லாம் எந்திரி பட்டு எந்திரிங்க. மணிக்குட்டி எந்திரி சாமி, டைம் அது பாரு, எந்திரி. மணி, மணி எங்க தூக்குமா மணிக்கு? தங்கம் எந்திரி செல்ல, குட் மார்னிங். தங்க பிள்ளைக்கு குட் மார்னிங், எந்திரிங்க. மணிக்குட்டி எந்திரி சாமி, டைம் அது பாரு, எந்திரி.
நல்ல தூக்கம், நல்லா தூங்கிட்டு இருக்காரு. எல்லாரும் என்ன பண்றீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் எந்திரிச்சாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மணி பிள்ளை எந்திரிங்க, தங்கம் எந்திரி, அம்மா பாரு, குட்டி பையா குட் மார்னிங், எந்திரிங்க. டாய் தங்கம், கையடா கூடமா வச்சுட்டு தூங்குற. ம் எந்திரிங்க. பொக்கு மணி சொல்ல எந்திரிடி, மணி சொல்ல எந்திரிங்க, எந்திரி. குட் மார்னிங் மணிக்கு, குட் மார்னிங் செல்லப்பையாக்கு குட் மார்னிங். எந்த பாக்குது இது? மணி பாக்குதா? மணி எந்திரிச்சுக்கோ, டைம் ஆகுது பாரு, எந்திரி தங்கம், எந்திரிச்சு கண்ணு தர அம்மா பாரு, மணிக்குட்டி அம்மா பாருங்க. அச்சா, கண்ணு திறக்க முடியலையா? எந்திரி எந்திரி எந்திரி. என்ன தங்கம், தூக்கம் தெரியலையா? மணிக்கு தூக்கம் தெரியல? ம் எந்திரிங்க மணிக்குட்டி, எந்திரி. எம்பிட்டு நேரம் தூக்கம்? எந்திரிச்சலாம். எல்லாரும் எந்திரிச்சிட்டிங்களா? மணி எந்திரிச்சிட்டான் இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு லேட்டு தான். ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப சீக்கிரமாவே எந்திரிச்சுக்குவாரு. இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. அவன் எதாவது வேலை வச்சிருவான், அதனால நானே அவனை எழுப்பி விட்டுட்டேன். ம் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாப்பா படுப்பா, எல்லாம் படுக்க அந்த பக்கம் பாப்பாவை கூட்டிட்டு போயாச்சு. மணி இப்பதான் எந்திரிச்சான். சரி, அதனால எல்லாமே எடுத்து வைக்கலாம். அவனை கீழே இறக்கிடு, ஏன்னா நேத்து வந்து வேலை வச்சுட்டாரு.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? தங்க எந்திரிங்க. மணிக்குட்டி எந்திரி. மண்ணே என்ன எந்திரி. எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்ல எந்திரிங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் ஹாய் சொல்லு.